சாரதி, ராஜா.
உரிமையோட எங்க பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, நீங்க யாரு?
முதல்ல சாரதி யாரு, ராஜா யாரு அத சொல்லுங்க.
நான் சாரதி.
நான் ராஜா.
நீங்க யாரு?
டெல்லியில மயில்சாமின்னு ஒருத்தர் இருந்தாரு தெரியுமா?
டெல்லி மயில்சாமிங்கிறது எங்க சித்தப்பா.
அது நான் தான்.
சித்தப்பா சித்தப்பா
அவர் யாருன்னே தெரியல.
ரிட்டையர்ட் ஆயிட்டேன். மெட்ராஸ்ல உங்க கூடவே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
சித்தப்பாங்கிறீங்க, சித்தி வரல.
போன தை அமாவாசை அன்னைக்கு சித்தி அஸ்திய கங்கையில கரைச்சிட்டேன்.
சித்தி செத்துட்டாங்களா?
செத்தா தாண்டா அஸ்திய கரைக்க முடியும். நானும் உங்க சித்தியும் கங்கை ஆத்துல 4 முழுக்கு போட்டுட்டு 5வது முழுக்கு போட்டு எந்திரிக்கும் போது உங்க சித்திய காணோம். கங்கை ஆத்தோட போயிட்டா.
நாலாவது முழுக்கோட நிறுத்தி கூடாதா?
அது இப்பதானே தெரியுது.
அப்புறம்
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன், பாடி கிடைக்கவே இல்லையே.
அப்புறம் எப்படி அஸ்தி கரைச்சீங்க?
பாடியாடா முக்கியம். ஓ சித்தியோட எக்ஸ்ரே இருந்துச்சு, அதை எரிச்சு அந்த சாம்பலை கரைச்சிட்டு.
ஓஹோ, பொண்டாட்டியை தொலைக்க இப்படி ஒரு வழி இருக்கா? முதல்ல என் பொண்டாட்டி எக்ஸ்ரே எடுத்து வச்சுக்கணும்.
அண்ணா, அவர் தான் ஏதோ ரீல் விடுற மாதிரி இருக்கு.
என்னது, நான் ரீல் விடுறேனா? என்ன விளையாடுறீங்களா? 25 வருஷம் கழிச்சு நான் வந்திருக்கேன். நான் சொல்றது உங்களுக்கு கதையா இருக்கா? இப்படி எல்லாம் நீங்க கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் டெல்லியில இருந்து வரும்போத பழைய குடும்ப குரூப் போட்டோவை எடுத்துட்டு வந்திருக்கேன். பாக்குறீங்களா? இந்த போட்டோவில இங்க நிக்கிறது உங்க அப்பா, இது உங்க அம்மா, இது நான். இந்த சின்ன பையன் ஆஃப் டிராயர்ல பட்டன் போடாம இருக்கானே, அதான் நீ.
அந்த பட்டனை போட்டு விட்டுருங்களேன்.
இது போட்டோடா.
சரி, இவராவது பட்டன் இல்லாம இருக்கான். இங்க ஒரு கேனையம் பேண்டே இல்லாம இருக்காரு. இந்த பையன் யாரு?
நீதான். இது பரவாயில்லையே, நான் சின்ன வயசுல வேஷ்டியே கட்டுறது இல்ல.
அந்த போட்டோ எங்க?
உள்ள இருக்கு பாக்குறீங்களா?
ஐயோ வேணாம் வேணாம், நீங்க தான் சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா சித்தப்பா, 25 வருஷம் கழிச்சு எங்களை ஞாபகம் வச்சுட்டு இங்க வந்திருக்கீங்களே.
நீ இனிமே எங்கேயே தங்கலாம்.
டெல்லி கிளம்பி கொடுத்துட்டீங்களா, இனிமே பாருங்க.
யார் இவரு?
எங்க டெல்லி சித்தப்பா, எங்க அம்மாவோட தங்கச்சி புருஷன்.
அது சரி, நீ யாரும்மா?
என் பொண்டாட்டி சரசு.
ஓ,
இங்க எதுக்கு வந்திருக்காரு?
என்ன இப்படி கேக்குற? இனிமே இவர் நம்ம கூட தான் தங்க போறாரு.
என்னது இங்க தங்குறதாவது? அதுதான் நடக்காது. வேணா வந்ததுக்கு ஒரு கப் காபி சாப்பிட்டு போட்டோம்.
இவ யாரு?
என்னடா கவுக்குறாங்க?
ஒரு கப் காபி சாப்பிட்டு போங்கன்றதுக்கு. மாமா, நீங்க இங்க தங்கி ஒரு வேளை சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
இவ பெரிய தாராள பிரபு, வரவங்களுக்கு எல்லாம் வடிச்சு கொட்டுறா. மாமா நான் சொல்றேன், நீங்க ஒரு நாள் முழுக்க இருந்து சாப்பிட்டு தான் போறீங்க.
ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் அவர் இங்கதான் தங்குவாரு.
ஒரு மாசம் ஏன் தங்குவாரு?
2 மாசம் தங்குவாரு.
3 மாசம் சொல்றேன், ஒரு வருஷம்.
6 மாசம், 1.5 வருஷம்.
ஏண்டா உங்க பொண்டாட்டிங்க எல்லாம் பொம்பளைங்க தானே?
அப்படின்னு நினைச்சுதான் ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணிட்டோம்.
ஏன் இப்ப சேஞ்ச் ஆயிட்டாங்களா? எப்படி?
என் தம்பிக்கு கல்யாணமாயி 6 மாசம் ஆகுது. 6 மாசமா எங்க வீட்டுல தினம் இதே மாதிரி சண்டை தான். எங்களால தாங்க முடியல.
ஆமா சித்தப்பா, நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சாலும் இவனுங்க எங்களை பிரிச்சு தனி கொடுத்த நடத்தணும்னு நினைக்கிறாங்க.
பிரிய நினைச்சா பிரிச்சிட வேண்டியதானே?
அது எப்படி? என்னை என் தம்பி எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாதுன்னு நாங்க உறுதியா இருக்கிறோம்.
அந்த சக்தி தான் இந்த சிவன்களை பிரிச்சிருச்சே.
அதுக்குதான் நாரதர் டெல்லியில இருந்து வந்திருக்கீங்களே, ஒரு நல்ல வழி பண்ணுங்க.
கவலையே படாதீங்க, நாரதர் கழகம் நன்மையில் போய் முடியும்.
கற்பகம், கற்பகம்.
என்ன பாட்டி?
ஒண்ணு இல்ல, எனக்கு உடம்புக்கு முடியல. நாளைக்கு என் மாடிக்கு 2 வீட்டுல போய் சாப்பாடு எடுத்துட்டு போறியா?
கண்டிப்பா. என்ன விலாசம்?
மேல தெருவுல 33ஆம் நம்பர் வீடு. சாரதி ராசான்னு அண்ணன் தம்பிங்க 2 பேரு. இந்தா சாப்பாடு எடுக்க வேண்டிய விலாசம், கொண்டு போய் கொடுக்க வேண்டிய விலாசம் எல்லாம் அதுல இருக்கு.
சரி பாட்டி, நான் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறேன். நீ கவலைப்படாத, உடம்பு போய் பாத்துக்கோ போ.
இந்தாங்க சாப்பாடு ரெடியா இருக்கு. கூடக்காரி வந்தாள்னா சின்னவள எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
நீ எங்க போற?
டான்ஸ் கிளாஸ் போறேன்.
டான்ஸா?
ஆமா, டான்ஸ் கிளாஸ்ல சேர்ந்திருக்கேன். இன்னைக்கு தான் ஆரம்பம்.
நீ டான்ஸ் ஆட போறியா?
ஏன் நான் ஆடக்கூடாதா?
இந்த வயசுல உன் உடம்பு வளையுமா?
வளையாட்டி வளைக்க வெப்ப.
உன் புருஷன் தான் வளைஞ்சு வளைஞ்சு ஆடுறானே, அது போதாதா?
காக்கா மாதிரி குரல் இருக்கிறவங்களுக்கு பாட்டு வரும் நம்பிக்கை இருக்கும் போது எனக்கே டான்ஸ் வராது?
இந்தாங்க சாப்பாடு கூட காரி வந்தா கேரியர் எடுத்து கொடுத்துருங்க. நான் வெளியே போறேன்.
காலையில தானே பாட்டு கிளாஸ் போனேன், இப்ப எங்க போற?
ஜூஸ் பிழிய கத்து கொடுக்குறாங்க, அங்க போறேன்.
ஏமா இப்போ உன் புருஷனை புளியறியா ஜூஸ் அது பத்தாதா?
ஐயா டெல்லிக்காரரே, இது எங்க குடும்ப விஷயம், நீங்க கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கீங்களா? பாட்டு கிளாஸ்க்கு அப்புறம் நான் இக்கபானா கத்துக்க போறேன்.
ஐயோ, அவ எதோ கத்துக்கிறாளே, நான் எதை கத்துக்கிறது?
கராத்தே கத்துக்க.
கராத்தேவா?
ஜப்பானிய முறை நரம்படி ஒரே அடி உன் ஓர கத்தி காலி.
நான் இப்பவே போறேன் கராத்தே கிளாஸுக்கு.
ஜப்பானுக்கா?
Karate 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 karate.
Retired ஆனதுக்கு அப்புறம் என் பொழுது எப்படி போக போகுதுன்னு கவலைப்பட்டேன். இப்போ அந்த பொழுது பயனுள்ளதா போக போகுது. இனிமே இந்த ரெண்டு பொண்ணுகளையும் திருத்துறதா என் முதல் வேலை. ஓ, இது அவளுதா?
ஐயா ஐயா,
யாரும்மா நீ?
சாப்பாடு கேர எடுத்துட்டு போக வந்திருக்கேன்.
என்னம்மா அது, கேரியர் எடுத்துட்டு போக பாட்டி வருவாங்கன்னு சொன்னாங்க, இளமையா நீ வந்திருக்க, தலையில ஏதாவது மைய அடிச்சிருக்கியா?
பாட்டி உடம்பு சரியில்லாதான் நான் வந்திருக்கேன்.
ஏமா, அந்த பசங்களை உனக்கு அடையாளம் தெரியுமா?
அது என்னய்யா தெரியாதுங்கிற, இந்த சீட்ல பேர் இருக்கு. அத சாரதி ராஜான்னு கூவுனா ரெண்டு பேரும் வந்து எடுத்துட்டு போவாங்க.
சேவல் தான் கூவும், நீயும் கூவுறேங்கிறியா? சரி, இந்த அருக்கு கேரியரு எடுத்துட்டு போ.
ஏயா இந்த வீட்டுல பொம்மை நாட்டிங்களே கிடையாதா?
ஏம்மா அப்படி கேக்குற?
என்னய்யா சோறு கொண்டு போற பாத்திரமாச்ச, சுத்தமா விலக்கி வைக்க வேண்டாம்.
சுத்தமா விளக்கி வைன்னு சொன்னா கேட்டா தானே. என்னம்மா சிரிக்கிற?
ஏனையா நீ சொல்றது ரொம்ப தமாஷாக்கிது. சொன்னா கேட்டா தானே இழுக்கிறியே. உப்பு கல்ல வச்சு கன்னத்துல ரெண்டு நெரண்டு நெரடி விட்டா ஏன் கேட்க மாட்டாளுங்க? மாமியார் இல்லாத வீடா அதான் அலங்கோலமாக்கிது. மாமியார் இல்லாத வீடா அதான் அலங்கோலமாக்கிது. மாமியார் இல்லாத வீடா அதான் அலங்கோலமாக்கிது. மாமியார் இல்லாத வீடா அதான் அலங்கோலமாக்கிது.
உன் பேர் என்னம்மா?
மயிலாப்பூர் கற்பங்கம்பான்னு சொல்லுவாங்கப்பா.
ஆஹா, மயிலாப்பூர் கற்பகாம்பாள். முதல்ல கேரியரை கீழே வை, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஏன் கித்தியா சொல்லு.
இந்த வீட்டு நிலைமைய உன்கிட்ட விளக்குறேன். இப்ப இந்த வீட்டு நிலைமை உனக்கு புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் கற்பகம், இந்த உப்புக்கல்ல வச்சு நரடலாங்கிற?
செஞ்சு பாரியா, அப்ப பழம் எப்படி கிடைக்கணும் உனக்கே தெரியும். ஏயா உப்பு கிடைக்காதுன்னு யோசிக்கிறியா?
உப்பு கல்ல கிடைக்கும், ஆனா அந்த உப்பு கல்ல வச்சு எப்படி நரடணுங்கிற தைரியம் எனக்கு இல்ல.
அது சரி.
ஆமா, உன் விலாசம் என்ன சொல்லு?
மயிலாப்பூர் நாச்சியார் குப்பா இத எடுத்துட்டு போட்டா.
நீ எடுத்துட்டு போவானா? இன்னைக்கு நான் எடுத்துட்டு போறேன்.
ஏயா
இந்த வீட்டு சோதா பசங்க இன்னைக்கு உன்னை பார்க்க கூடாதுங்கிறேன். மயிலாப்பூர் கற்பகம், மயிலாப்பூர் கற்பகம், உள்ள வரலாமா?
யாரு? அட வாங்க சாமி, இத கொஞ்சம் புடி.
என்ன மரியாதை!
என்ன விஷயம் சாமி?
அதாவது நீ எனக்கு ஒரு பெரிய உதவி பண்ணணும்.
உதவியா? நான் உங்களுக்கு என்ன சாமி உதவி செய்ய முடியும்?
அந்த வீட்டு நிலைமைய உனக்கு அப்பவே சொல்லிட்டேன். நீ மாமியார வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் திருத்தணும்.
மாமியாரா?
அந்த பயல்களுக்கு அம்மா அப்பா இல்லைன்னா அந்த பொண்ணுங்களுக்கு தெரியாதா? என்ன எப்படி சாமி மாமியாரா ஏத்துக்குவாங்க?
மாமியாரா வேணாம், சின்ன மாமியாரா வா.
இன்னா சாமி மாமியார்னு சொல்லிட்டு கிரேட குறைச்சிட்டா?
மாமியாரா இருந்தா என்ன, சின்ன மாமியாரா இருந்தா என்ன? தேள்ல பெரிய தேளு சின்ன தேள்னா இருக்கு. எந்த தேளை கொட்டினாலும் வலிக்கும். நீங்க வர்ற கொட்டுற வலிக்குது, அவங்க திருந்துறாங்க.
இன்னா சாமி என்ன எப்படி சின்ன மாமியாரா ஏத்துக்குவாங்க?
அவங்கள நான் ஏத்துக்க வைக்கிறேன். அவங்களுக்கு நான் சின்ன மாமனார், நீ அவங்களுக்கு சின்ன மாமியார். எனக்கு நீ என்ன வேணும்?
வேணாம்.
என்ன அடிக்கிறதா? ஐயோ ஐயோ ஐயோ,
என் குடிசைக்குள்ள வந்து என்ன பொண்ணடிக்கிறியா?
ஐயா, என்னது என்ன ஏசுநாதர் ஆக்கிட்ட?
வெளியே போயா முதல்ல, நீ வெளியே போ. போய வெளியே நீ போ.
போறேன். போறதுக்கு முன்னால ஒண்ணே ஒண்ணு சொல்றேன்.
என்ன போயிட்டு வரேன்னு சொல்ல போறியா?
அந்த குடும்பத்துல பெரிய பொம்பளைங்களே இல்ல. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் திமிரு பிடிச்சு அலையறாங்க.
அதுக்கு நான் என்னய்யா பண்ண முடியும்?
அந்த குடும்பம் சீரழிஞ்சு போகாம நல்லா இருக்கணும்னா நீ அங்க வந்து மாமியாரா நடிக்கணும், அவங்கள திருத்தணும். அது உன்னாலதான் முடியும். வேற எந்த தப்பான எண்ணத்திலையும் வரல தாயே. நான் வரட்டுமா?
ஏரியா சரி, அது எப்படியா முடியும்?
முடியும். என் சம்சாரம் ஆத்தோட போன விஷயம் அவங்களுக்கு தெரியும். நீ என்ன பண்ற, நீ அங்க வர்ற, உன்னை பார்த்த உடனே ஐயோ ஆத்தோட போன என் சம்சாரம் வந்துட்டா வந்துட்டான்னு பெரிய ரீல் விடுறேன்.
சினிமால வர மாதிரி
அதே ரீல் தான்,
ஆத்தோட போயிட்டு இருந்த என்ன மீன்காரங்க வலை போட்டு புடிச்சிட்டாங்க.
அப்படியே தான்.
அப்புறம் அந்த மீன்காரங்க அவங்க குலதெய்வத்துக்கு என்ன நரபலியா கொடுக்கும் போது நான் எப்படி தப்பிச்சுட்டு ஓடி வந்துட்டேன்.
அச்சா
அப்புறம் நீ எங்க இருக்கேன்னு நான் அங்க இங்க தேடிட்டு இருக்கும் போது ஒரு கிளி ஜோசியக்காரர் நீ இங்க இருக்கிறதா சொன்னாங்க. நான் அப்படியே வந்து உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்.
அச்சா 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 அச்சா.
எப்படி இருக்கியா கதை?
ஐயோ ஐயோ ஐயோ, நீ சினிமாவுக்கே கதவசனம் எழுதலாம். அடாடாடாடா டாப்பு.
சரியா, இப்ப நான் என்னையா பண்ணும்?
நீ இந்த வீட்டுக்கு வந்து பாம்பு மாதிரி புசு புசுன்னு சீரணும், புள்ள பூச்சி மாதிரி குடஞ்சு எடுக்கணும், தவளை மாதிரி 24 மணி நேரம் கத்தணும்.
அது எனக்கு பழக்கப்பட்ட வேலை. ஆனா ஒண்ணு, எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர் ஒருத்தர் இருக்காரு.
என்ன
அவர் சரின்னு சொன்னாதான் நான் வருவேன்பா.
என்ன வளர்ற கைது, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, வேணாம்.
சரியா, உனக்கு பிடிக்கலன்னா நான் போல, அந்த ஐயா கிட்ட நான் சொல்லிடுறேன்.
தம்பி, கற்பகத்தை பத்தி உனக்கு தெரியாதா? அது எப்பாவது தப்பான காரியத்துல ஈடுபடுமா?
அது எனக்கு தெரியும் பாட்டி, இருந்தாலும்
இல்ல தம்பி, அவளை பத்தி எனக்கு தெரியும். நான் சாப்பாடு இருக்கிற வீடுதான். ரெண்டு பேரும் ரெண்டு ராட்சசிங்க. அந்த பிள்ளைகளோ சாது ராமர் லட்சுமண மாதிரி. இதுக கிட்ட மாட்டிக்கின்னு அதுக படுற அவஸ்தை கீதே.
ஆமாய்யா, அந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கணும்னு தான் எனக்கு ஆசை.
அதுக்கு நான் என்ன பண்றது? உன்னை கோயில வச்சு தாலி கட்டலாம்னு இருக்கல.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதயா, எனக்கு வெக்கமாக்கிது.
நான் சீரியஸா பேசி நிக்கிறேன், நீ விளையாடுறியா?
இருக்கட்டும் தம்பி, கிணத்தண்ணிய ஆத்து வெள்ளமா கொண்டு போடும். ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு முடிச்சுங்க திருப்தியோட கண்ணாவத்தை முடிச்சுக்கங்களேன்.
அப்ப நான் உன்னை பார்க்கணுமா?
பொசுக்கு பொசுக்குன்னு எப்ப வேணாலும் வந்து பாத்துட்டு போலாம். ஆனா நான் டெல்லிக்காரருக்கு பொண்டாட்டி ஆக்ட் குடுக்கறதுனால நம்ம ரெண்டு பேரும் உறவு யாருக்கும் தெரியக்கூடாதான்.
சரி, பர்மிஷன் கொடுத்துட்டேன். பின்னு இப்படி பின்னி.
நீ பின்னிடுவேன்னு எனக்கு தெரியும். நாளைக்கே அந்த வீட்டுக்கு வர்றேன். இந்தா, இதுல 10,000 ரூபாய் இருக்கு. பட்டு புடவையெல்லாம் வாங்கிக்க, கொஞ்சம் கில்ட்டு நகை வாங்கிக்க, மேக்கப் எல்லாம் போட்டுக்க.
சினிமால மாமியார் விஷயத்துல கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு வருவாங்களே அதானே?
அதேதான். ஆனா கொஞ்சம் டீசெண்டா வாம்மா.
வெளுத்துங்க. ஆனா ஒண்ணு, ஏதோ பொம்பளைக்கு பொம்பளை உதவி செய்ய உன் பொஞ்சாத்தியா உன் வீட்டுக்கு வர, அது நெசன்னு நினைச்சு உன் பல்ல இழிச்ச முதுகெலும்ப முறிச்சிடுவேன்.
என்ன
ஆமா.
பக்கத்திலே வர மாட்டேன்.
யோ, ஒரு சந்தேகயா, அங்க வந்த உன்னை இன்னான கூப்பிடுறது?
உனக்கு கல்யாணமான உன் புருஷனை எப்படி கூப்பிடுவ?
யோன்னு கூப்பிடுவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னா யோ சோமாரி அப்படின்னு கூப்பிடுவேன்.
அந்த வீட்டுக்கு நீ வந்த உடனே உனக்கு சந்தோஷமே வர வேண்டாம். அத்தான கூப்பிடுவேன்.
சரியா? இந்த பாரியா, அந்த வீட்டுக்கு வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமா நடந்துக்குவேன். அந்த பொம்பளைங்களை விறகு கட்டையால அடிப்பேன், ரத்தம் வரும், ஆனா உயிர் போகாது.
அவங்கள தானே அடிக்கிற, எனக்கு என்ன தூள் பறத்து.
என்ன கர்மமோ, ஐயோ என்ன கர்மமோ.
செஞ்ச பாவண்டோய் என்னைக்கோ செஞ்ச பாவண்டோய்.
இது அடிக்கிற மாதிரி அதுங்களை அடிக்க முடியலையே.
டேய், உங்களுக்கு எதுக்குடா பொண்டாட்டி?
இதுக்குதான் என்னைக்கோ ஒரு நாள் ஒரு ஆசையில கட்டிக்கிட்டோம், இப்ப அவஸ்தைப்படுறோம்.
இப்ப தாண்டா என் பொண்டாட்டியை நினைக்க தோணுது. என் பொண்டாட்டி கற்பத்தை நான் செல்லமா எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
எப்படி சித்தப்பா?
கப்பு கப்புன்னு கூப்பிடுவேன். அவ என்ன எப்படி தெரியுமா கூப்பிடுவா?
டம்ளர் டம்ளர்னு கூப்பிடுவாளா?
சொம்பு சொம்புன்னு கூப்பிடுவா. உதவாங்குவே நீ. இப்ப மட்டும் என் பொண்டாட்டி கற்பகம் உயிரோடு இருந்திருந்தா உங்க பொண்டாட்டிகளை திருத்தி ஒரு வழிக்கு கொண்டு வந்திருப்பா.
சித்தி அவ்வளவு கண்டிப்பானவங்களா?
பின்ன நான் சின்ன வயசுல செஞ்ச தப்ப அவ எப்படி தெரியுமா திருத்துவா? உப்புக்கல் இல்ல உப்புக்கல், அதை எடுத்து கன்னத்துல வச்சு ரெண்டு நரடு நரடுவா. கன்னத்தை தொட்டு பாப்ப, சுட்டு சுட்டா ரத்தம் வரும். அதுக்கப்புறம் நான் ஏன் தப்பு பண்றேன்? அப்பேற்பட்ட கற்பகம் போயிட்டாளே,
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ இம்மாநிலத்தில்.
இனிமே அவ மாநிலத்திலையும் வரமாட்டா, மாவட்டத்திலையும் வரமாட்டா. ஏய், எனக்கு இல்லாத கவலை உனக்கு என்ன? சும்மா ஐயா.
அட செல்ல கண்ணு,
நான் செல்லக்கண்ணு இல்லைங்க. நீங்க யாரு?
அட பாவி, நான் யாருன்னு கூட தெரியலையே, படுப்பாவி, காலு வலிக்குதுடா.
அதுவும் இல்லைங்க.
அப்பா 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 அப்பா,
என்னண்ணே
யார் அது? ஓபன் ஹவுஸ்ல என்டரிங் டாக் மாதிரி, திறந்த வீட்டுல நாய் மாதிரி. வா. ஹலோ, என்னங்க என்னமோ கண்ணுன்னு சொல்லி உள்ள வந்தீங்க, இப்ப நேரா வந்து சேர்லயே உட்காந்துட்டீங்க. யார் நீங்க?
அடே நீ தானடா சாரதி, அது உன் தம்பி ராஜா தாண்டா. அடாடாடா ரெட்ட மண்டைகளா, என்ன அடையாளம் தெரியல? நான் தாண்டா உன் கப்பு சித்தி.
கப்பு சித்தியா?
கால் இருக்கா பாரு.
ரெண்டு இருக்கு. சரி,
என் கண்ணுங்களுக்கே என்ன அடையாளம் தெரியாம காலை கெட்டு போயிடுச்சு.
கற்பகம் சித்தி நீங்களா?
ஆமா,
நீங்க ஏதோ கங்கையில குளிக்க போய் ஆத்தோட போயிட்டுதா?
அத்தை ஏன் கேக்குற? ஆத்தோட போயிட்டு இருக்க போகும்போது இந்த மீன்காரங்க என்ன புச்சாங்களா?
புச்சாங்களா?
அதான் அதான் காப்பாத்துனாங்க.
ஓஹோ,
ஐயோ அது ஒரு பெரிய கதை, நான் அப்புறமா சொல்லிக்கிறேன். எப்படியோ அவரை தேடிக்கிட்டு நான் டெல்லிக்கு போயிருந்தேன். அங்க போனா அவர் மெட்ராஸுக்கு வந்துட்டு தான் சொன்னாங்க. அப்பதான் உங்க ஞாபகம் வந்துச்சு, இங்க வந்து அவர் எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கலான்னு. அவரை பார்க்காம என்னால இருக்க முடியல.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, சித்தப்பா வேற எங்கேயும் இல்ல, இங்கேயே தான் இருக்காரு.
போடா பேமானி, விளையாடாதீங்கடா. ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன். எத்தனை தடவை அவர் கண்ணத்துல உப்பு கல்ல வச்சு நெரடு நெரடுன்னு நெரடு இருக்கேன் தெரியுமா?
சித்தப்பா உப்புக்கல் வந்தாச்சு.
என்ன நேரடியாச்சு?
கற்பு
அத்தான்
கற்பு கற்பு
அத்தான் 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 அத்தான்.
கற்பு கற்பு இப்படியே ஆடிக்கிட்டு இருந்தா எப்படி? உன்னை பார்க்கும் போது கட்டி அணைக்கணும் போல தோணுது.
வேண்டா அத்தான், சின்ன பசங்க எல்லாம் இருக்காங்க அத்தான்.
கரெக்ட். கற்பு, நீ காணாம போனதுல இருந்து கதவை பார்த்தாலும் உன் நினைவுதான், ஜன்னலை பார்த்தாலும் உன் நினைவுதான்.
ஐயோ அத்தா, எனக்கும் அப்படித்தான். வேற மீன் பார்த்தா உங்க நினைப்புதான், கெண்ட மீன் பார்த்தாலும் உங்க நினைப்புதான். ஐயோ
கற்பு, சித்தி வந்திருக்காங்க, காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேங்கடா.
ஐயோ ஐயோ, எழுந்திருங்கடா படுபாவி பசங்களா. ஐயோ இங்க பாருங்க, அம்மா இல்லாத இவங்களை ஆதரிக்க முடியாம நான் எங்கேயோ போயிட்டேன்டா. டேய், நான் போகும்போது உனக்கு முன் பல்லு தாண்டா பொழைச்சிருந்தது, இப்ப 32 பல்லோட உன்னை பார்க்கும்படியா விதி என்னோட விளையாடுச்சுடா.
சித்தி, விதி ரொம்ப விளையாடிடுச்சு.
கை கை.
32 கூட இல்ல, பல்லு வலின்னு போன வாரம் தான் ஒண்ணு எடுத்துட்டேன். 31 தான்.
எங்க இந்த பக்கமா?
அம்மா 30 தான்.